Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: இன்று கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய வழியை திறந்து கொடுக்கிறார். ஆதார வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். தேவ ஜனங்களே, தேவன் தம் மக்களுக்காக ஒரு வாசலை திறந்தே வைத்துள்ளார். அந்த வாசலை சாத்தானும் அறிவான். ஆனால் அவனால் அந்த வாசலை அடைக்க முடியாது. அதுதான் நானே வாசல் என்று உரைத்த இயேசு. அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் இந்த வாசல் திறந்தே இருக்கிறது. இவர் இந்த வாசலின் வழியாக வாருங்கள், இளைப்பாறு தருகிறேன் என்கிறார். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டிலிருந்து முப்பது வரை வாசியுங்கள். ரட்சிப்பு பெற்ற நாமோ ஒரு பிரச்சனை, ஒரு தேவை என்றதும் பல வாசல்களை, கதவுகளை தட்டி பார்த்துவிட்டு பின் எல்லா கதவுகளும் ஒன்று அடைக்கப்பட்டு விடுகிறது, அல்லது நம்மை பார்த்ததும் அடைத்துக் கொள்கிறார்கள். இதில் எவ்வளவோ அனுபவங்களை நாம் பெற்றிருந்தாலும் நாம் உடனே இது கண்ணுக்கு தெரிகிற மாமனார் வீடு, நண்பர்கள், உறவுகள் என்ற பல வாசல்களை தேடி போகிறோம். இவர்களை பற்றி இதற்காக குறைவுபட்டு கொள்ளக்கூடாது. நாமும் எத்தனை முறை அவர்கள் வருவதற்கு முன்னே வருவார்கள் என்று வரக்கூடும் என்று முன்னே அறிந்ததும் சேஃபாக கதவை மூடிக்கொள்கிறோம். வீட்டில் இருந்து கொண்டே இல்லை என்று சொல்கிறோம். இவைகளை எல்லாம் சகஜம் என்று லிஸ்டில் வைத்து விட்டோம். விதைத்தான் அறுக்கிறோம். சரி, இனி நாம் எப்படி இப்படி செய்யாமல் இருப்போமாக. நமக்கு வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனிடத்திலிருந்து ஒத்தாசி வரும். மனிதர்கள் வாசலை அடைக்கலாம், ஆனால் கர்த்தரோ இதே மனிதர்கள் மூலமாகத்தான் வாசலை திறந்து கொடுக்கிறார். மேற்கண்ட வாக்கியத்தை எழுதின யோவான் இயேசுவுக்கு அன்பான சிஷ்யன் என்று பெயர் பெற்றவன். இயேசுவின் தாயாரை ஏற்றுக்கொண்டு கடைசி வரை பாதுகாத்தவன். யோவானுடைய ஊழியத்தை ரோம பேரரசால் அழிக்கவும் முடியவில்லை, அடக்கவும் முடியவில்லை. ஆகையால் தேவ தேச துரோகிகள் மற்றும் மன்னிக்க முடியாத குற்றங்கள் செய்தவர்களை நாடு கடத்தியது போல யோவானை பத்மு தீவிலில் போட்டுவிட்டார். பிரிட்டிஷ் அரசு அக்காலத்திலே நம்முடைய தேச தலைவர்களை, சுதந்திர போராட்ட வீரர்களை அந்தமான் தீவுகளில் நாடு கடத்தியது போல. அப்பொழுது போடப்படும் பொழுது யோவானுக்கு வயது தொண்ணூறு. வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்களை படியுங்கள். தேவ சத்தத்தை கேட்கிறான், தேவ தரிசனங்களை காண்கிறான். ரோமர் சாம்ராஜ்யம் நாடு கடத்தலாம், எல்லா வழி வாசல்களை அடைத்து விடலாம். ஆனால் தேவ சத்தம் கேட்பதற்கும் தரிசனங்களை காண்பதற்கும் அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்திலும் எந்த சாம்ராஜ்யத்தினாலும் முடியாது. இனி நடக்கப் போகிற காரியங்களை குறித்து தேவன் வெளிப்படுத்தினார். பரலோகத்திற்கு கொண்டு போனார். காண்கிறவைகளையும் கேட்கிறவைகளையும் எழுது என்றார். சுவிசேஷம் எழுதின யோவான் ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூன்று யோவான் நிருபங்களை எழுதினவன் இப்போது சகல வாசல்களை அடைக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்ட பின் ஒப்பற்ற புத்தகமான வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தை எழுதி வைக்க வைத்தார் தேவன். ஹல்லேலூயா. அப்படி உங்களுக்கு கதவுகள் திறக்கப்படும்.
மனித கதவுகள் அடைக்கப்பட்டு துரத்தப்பட்ட அனுபவங்கள் தாவீதிற்கு ஏராளம் உண்டு. ஆகையால் அவன் சொல்கிறான், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டால் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து. இதில் பொருள், எல்லாரும் கைவிட்டாலும் எல்லா வாசல்களும் அடைபட்டாலும் கர்த்தர் திறந்த வாசல் முன்னே எப்போதும் நம்மை வரவேற்க கைவிரித்து நிற்கிறார். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் அந்த இளைய மகன் பணத்தை நம்பி போனான். எல்லாம் செலவழிந்து போயிற்று. தரித்திரம், ஏழையாகிவிட்டான். பன்றி மேய்த்தான். பன்றிக்கு போடுகிற தவிடுக்கு ஏக்கம் கொண்டான். அதுவும் கூட கிடைக்கல பாருங்க. புத்தி தெளிந்தது. தன் தகப்பனை நோக்கி வருகிறான். அவனுடைய தகப்பன் அவன் தூரத்தில் இருக்கும் போதே ஓடோடி வந்து கட்டி அணைத்து முத்தமிட்டு சேர்த்து கொண்டான். இந்த வாசலை யாரும் அடைக்க முடியாது. நீங்கள் நம்பினவர்கள் கைவிரித்திருக்கலாம். ஆபீஸில் கேட்ட பணம் கூட சேங்ஷன் ஆகாமல் இருக்கலாம். உறவுகள் எல்லாம் செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைத்திருக்கலாம். சுத்தி சுத்தி பார்க்கிறீர்கள், ஒன்றுமே தென்படவில்லை. முழங்கால் படியிட்டு, தகப்பனே, எல்லா வாசல்களும் அடைபட்டாயிற்று. நீரே என்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. உனக்கு ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறேன் என்றேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்றேன். இதோ ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை உயர்த்து கரங்களை உயர்த்துகிறேன். உதவி செய்யும் இயேசுவே நாமத்தில் என்று ஜெபித்துவிட்டு பதட்டப்படாமல் நம்பிக்கையோடு இருங்கள். வானத்திலிருந்து ஒத்தாசை வரும். அந்த வாசலை அடைக்க எவனாலும் முடியாது. இதுதான் நீங்கள் அவரை மகிமைப்படுத்துவது. நம்ப வேண்டும். உதவி வரட்டும், நன்றி சொல்கிறேன் என்று இல்லாமல் தற்போது ஆத்துமாவிலே பலன் இல்லை, சோர்வுதான். இருந்தும் துதியுங்கள், வேதம் வாசியுங்கள், நம்பிக்கையை அறிக்கை செய்து என் தேவன் என்னை வெட்கப்படுத்த மாட்டார் என்று சொல்லுங்கள். இதை அவர் பார்க்கிறார், கேட்கிறார். இதில் அவருக்கு பிரியம். வெளிப்படுத்தல் மூணு எட்டின்படி முதற் பகுதியை இப்போது பாருங்கள். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால் இதோ திறந்த வாசலை வைத்திரு. கேட்டீர்களா? வெளிப்படுத்தல் மூணு எட்டின் முதற் பகுதியை நீங்கள் தான் செய்து நீங்கள் அவரை சார்ந்திருக்கிறீர்கள். நான் வெட்கப்பட மாட்டேன், எனக்கு உதவி மேலிருந்து வரும், அந்த வாசலை அடைக்க எவனாலும் முடியாது என்று யாவருடைய கண்கள் காண நீங்கள் அதை காட்ட வேண்டும். கர்த்தர் சரியான நேரத்தில் சரியான வழியில் தேவையான உதவியை அனுப்புவார். யோசேப்பு மரியாள் இருவரும் குழந்தை இயேசுவை எடுத்துக்கொண்டு எகிப்திற்கு போகும்படி சொப்பனத்தில் எச்சரிப்பு கொடுத்தார். அப்படியே உங்களுக்கும் செய்வார். பவுல் ஊழியம் செய்ய ஆரம்பித்த காலத்தில் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை அவனை. கர்த்தர் ஒரு பர்னபாவை ஏற்பாடு செய்திருந்தார். இந்த வாசலின் வழியாக எருசலேமின் தலை சபையில் அங்கீகாரம் பெற்றார். உங்களுக்கும் கர்த்தர் ஒரு பர்னபாவை ஏற்பாடு செய்துள்ளார். உங்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். யாருமே இல்லை, வழியே இல்லை என்கிற நேரத்தில் இதோ நான் உனக்கு வழி, வழியே இல்லாத இடத்தில் உனக்கு வழியை உண்டு பண்ணி தருகிறேன். வனாந்தரமோ இதோ இங்கேயும் வழியை உண்டு பண்ணுவேன் என்று என்னோடு பேசினதுக்கு ஸ்தோத்திரம். உமது கரத்தில் சகலத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. கிருபைதான் வழி நடத்தும், காரியங்களை வாய்க்கச் செய்யும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.